இந்த லைஃப்ல இந்த சிச்சுவேஷன்ல எனக்கு அது சரியா படல தமிழ். அதனால தான் நான் உன்னை விட்டு விலகி போறேன்.
குடிச்சிட்டு எதையாவது உளராதீங்க சார். விடிஞ்சா உங்களுக்கு கல்யாணம். இந்த நேரத்துல உங்களையும் என்னையும் யாராவது பார்த்தாங்கன்னா அது கண்டிப்பா தப்பாதான் போய் முடியும்.
இல்ல தமிழ்.
அதுவும் இல்லாம நான் உங்களுக்கு சத்தியம் வேற பண்ணி கொடுத்துருக்கேன். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கும் சம்யுக்தாவுக்கும் குறிச்ச நேரத்துல இந்த கல்யாணம் நடக்கும். என்னால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராது. அதை தாண்டி நீங்க என்கிட்ட வேற எதுவுமே பேசாதீங்க. நீங்க உங்க லைஃப மட்டும் பாருங்க. என்னை பத்திலாம் யோசிக்காதீங்க. அதுதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது.